நாளை தலைமுறைக்கான விதையை போட்டுள்ளோம் என்றும் இன்றைக்கான வெற்றி எங்களுக்கு அவசியமில்லை என்றும் நாம் தமிழர் தெற்கு சட்டமன்ற வேட்பாளர் வகாப் தெரிவித்துள்ளார். கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிடும் வகாப் என்கிற தமிழ்செல்வன் மாட்டு வண்டியில் வந்தவர் மத்திய மண்டல அலுவலகத்தில் தேர்தல் அலுவலர் சிவசுப்பிரமணியத்திடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் நாம் தமிழர் கட்சி மக்களை மட்டுமே நம்பி எம்பி தேர்தலில் நிற்பதாக தெரிவித்தார். தெற்கு சட்டமன்ற தொகுதியில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதாகவும் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடைகள் உள்ளதே தவிர மாணவர்கள் பயன்பெறும் வகையில் நூலகங்கள் எதுவும் இல்லை என்றவர் நாங்கள் வெற்றி பெற்றால் வார்டு வாரியாக நூலகங்கள் அமைக்கப்படும் என்றார். வெளிப்படையான நிர்வாகத்துடன் நாம் தமிழர் கட்சி செயல்படுவோம் எனவும் தேர்தல் அறிக்கையில் வெற்றி பெற்று வந்தால் வீட்டுக்கு ஒருவருக்கு வேலைவாய்ப்பு என்று கூறினோம். இதனை பின்பற்றியே மற்ற அரசியல் கட்சிகளும் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டுள்ளதாக தெரிவித்தார். நாம் தமிழர் கட்சி இந்த பகுதி மக்களுக்கு மண்ணுக்கும் செயல்பட்டு வருவதாகவும் கூறிய அவர் வேட்புமனு தாக்கலுக்கு மாட்டு வண்டியில் வருவதற்கான காரணம் என்ன என்ற கேள்விக்கு பெட்ரோல் டீசல் விலை நாளுக்கு நாள் உயர்ந்து வருவதாகவும் வரும் காலங்களில் மாட்டு வண்டி, சைக்கிள் மற்றும் நடந்து வர வேண்டிய சூழல் ஏற்படும் என்றார். இதன் காரணமாகவே மாட்டு வண்டியில் வந்து வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் தெரிவித்தார். நாளை தலைமுறைக்கான விதையை போட்டுள்ளோம், இன்றைக்கான வெற்றி எங்களுக்கு அவசியமில்லை என்றவர் நாம் தமிழர் கட்சி என்றும் தனித்து போட்டியிடுவோம் என்றார்.
இங்க வாங்க பாய், இங்க வெயில்ல வாங்க, பின்னாடி வாங்க.
தம்பி, அந்த விவசாயிக்கு போட கையில போடு.
கொடி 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 கொடி
கொடி கொடி கொஞ்சம் மேல தூக்குங்க, கொடி மேல தூக்குங்க, கொடி மேல தூக்குங்க.
நாம் தமிழர், நாமே தமிழர், வெல்ல போகிறான் விவசாயி, வெல்ல போகிறான் விவசாயி, வெல்ல போகிறான் விவசாயி, வெல்ல.